மோடியின் பதவியேற்பு செல்லாது, சற்று முன் ஜனாதிபதி திடீர் அறிவிப்பு, அதிர்ச்சியில் உறைந்த மோடி. அதாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற நிலையில் அதில் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு பாஜக மீண்டும் ஆட்சியை பிடித்தது. இந்த சூழலில் 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் ஜூன் 3ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதில் இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள பாஜக எம்பி பர்த்ருஹரி மக்தப்புக்கு குடியரசுத் தலைவர் 10 மணிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகளும் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிலையில் தற்காலிக சபாநாயகர் பதவி எப்பொழுதுமே நாடாளுமன்றத்தின் மூத்த எம்பிக்கு வழங்கப்படுவதுதான் மரபு. அந்த வகையில் காங்கிரஸை சேர்ந்த கொடிக்குனில் சுரேஷ் 8வது முறையாக எம்பியாக இருக்கும் நிலையில் அவரை விட நாடாளுமன்றத்தில் இளையவரான பாஜகவை சேர்ந்த பத்ருஹரிக்குத்தான் தற்போது தற்காலிக சபாநாயகர் பதவியை பாஜக கொடுத்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியும் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. ஒருவேளை கொடிக்குனில் சுரேஷ் தலித் என்பதனால் மத்தியில் ஆளும் பாஜக அரசு வாய்ப்பு தர மறுத்துவிட்டதா என்று தற்போது காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் என்பவர் காட்டமாக கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் தற்போது இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்க இன்று நடந்த கூட்டத்தொடரில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. பத்ருஹரியை சபாநாயகராக நியமித்ததற்கு கூட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் பெரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் பாஜக நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளை தொடர்ந்து மீறி வருகிறது என்று கண்டனங்களையும் தெரிவித்து வந்தனர். மேலும் இந்த நாடாளுமன்ற மரபினை மீறித்தான் பாஜக அரசு இந்த சபாநாயகரை நியமித்துள்ளது. அப்படியானால் இந்த சபாநாயகர் பதவியேற்பு எப்படி செல்லும் என்று இந்தியா கூட்டணி தரப்பிலிருந்து கோஷம் எழுந்துள்ளது. இதனை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் பார்க்கும்போது எம்பிகள் பதவியேற்றது அனைத்தும் செல்லாது என்றும் கிட்டத்தட்ட மோடியின் பதவியேற்பும் செல்லாது என்றும் ஜனாதிபதி தரப்பிலிருந்து கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.